அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட்டு. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கு வந்து ஒருத்தவங்க போயிருக்காங்க. அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து ஒருத்தவங்க போயிருக்காங்க. இந்த சேஞ்சிங் நடந்திருக்கு இல்லையா, இது லைவ்ல நடந்துச்சு. யார் யார் என்னென்ன பேசுனாங்க, யார் யார் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டே சொல்லிடலாமே, இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போன வந்து துஷாரை போக வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஏன்னா பிரவீன் காந்தி தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி இந்த 6 பேர் ஒத்த காலில் நின்ட்டாங்க. ஆனால் பிரவீன் காந்தி அவங்களோட ஒத்த காலில் நின்ட்டா. இதுக்கு மேலே சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே எனக்கு தகராஜில் கிடையாது, நான் போக மாட்டேன், ஏற்கனவே விட்டு கொடுத்தது வந்து போதும் அப்படின்னு அவர் ஒத்த காலில் நின்ட்டார். ஆனால் இந்த பக்கம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக் பாஸ் ஹவுஸில் அது வந்து ஃபஸ்ட்டே Viyana நான் போகிறேங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னோடனே பார்வதி எல்லாருமே ஓஹோ இதான் நம்ம எதிர்பார்த்தோம், சரி நீயே போமா வியானான்னு சொல்லி தாட்டி விட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Viyana அவர்கள்லாம் வந்து சரி ரைட்டு விடுங்க, ஒரு போட்டி மனப்பான்மையே இல்லாமல் இருக்காங்க. ஒரு வேளை இந்த பக்கம் போய் ஏதாவது சாகசம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லி தரல. அதாவது என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வந்து விதிமீறல் பண்ணிடுறாங்க, சஃபல் பண்ணோம் அப்படிங்கும்போது தேர்ந்தெடுங்கப்பா அவங்க 7 பேர்த்துக்குள்ள ஒரு ஆள் அப்படின்னா, இதில் முதல்ல வந்து சுபிக்ஷா போய் கமர் நீ வந்து போ, நீ வந்து சரியாகவே இல்லை, நீ வந்து ஒரு சீரீஸ் இல்லாமல் இருக்கிற, எதுக்கு வந்திருக்கனே தெரியல அப்படின்னு சொல்லி கமர்தீனை வந்து குறை சொல்லுச்சு. அதுக்கப்புறம் கமர்தீன் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி குவாலிட்டி இருந்தாப்புல, சரி நாங்கள் ரூமில் போய் டிஸ்கஸ் பண்ணுறோம்னு சொல்லி இந்த 7 பேர் கொண்ட சூப்பர் டீலக்ஸ் தான் வந்து ரொம்ப நேரம் வந்து ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதில் எடுத்தோன்னே சுபிக்ஷா வந்து கமர்தீனை சொல்லுச்சு. அதுக்கப்புறம் மாற்றி வினோத்தை சொல்லுது. வினோத் நீ வந்து பாசமாக இருக்க, அன்பாக இருக்க, நேசமாக இருக்க, நீ வந்து சாப்பாடு ஊட்டி விட்ற, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 3 பேர் வந்து சாப்பாடு ஊட்டி விடல, நீங்கள் 4 பேர் மட்டும் தான் சாப்பாடு வந்து ஊட்டி விட்டீங்க. கமர்தீன், வினோத், துஷாரா, அரோராவா, ஆமாம் துஷார், இவங்க 4 பேர் தான் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுருக்காங்க. அதுலேயும் துஷார் தான் வந்து முதல் முதல்ல அந்த பக்கம் இருக்க விக்ரம் இருக்கார் இல்லையா, விக்ரம் விகாஸுக்கு அவருக்கு வந்து முட்டையை கொடுத்துருக்காப்புல. அதான் ஒரு மிகப்பெரிய அவருக்கே ஆப்பாகி போச்சுன்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது வினோத்தை வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் வந்துட்டு சுபிக்ஷா வினோத் சொல்லுது. அப்புறம் வினோத் வந்து அரோரா வந்து சொல்கிறாப்புல. இந்த பக்கத்தில் ரம்யா என்ன சொல்லுதுன்னா, நான் போக போகிறது இல்லை, நான் அதனால் துஷாரை சொல்கிறேன் அப்படிங்க. கமர்தீன் வந்து துஷார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. துஷார் வந்து காந்தி சொல்கிறாப்புல, காந்தி வந்து துஷாரை சொல்லிட்டாப்புல. முடிஞ்சு போச்சு. எல்லாரும் சேர்ந்து துஷார் துஷார்ன்ட்டாங்க. என்ன காரணம்டா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் நாங்கள் வந்து இவர் அனுப்புகிறோம் துஷார் அப்படின்னா இந்த காரணம் சொல்கிறாங்க. இவர் தான் முதல் முதல்ல திருட்டுத்தனமாக விக்ரமுக்கு முட்டையை கொடுத்தாரு, அதனால் இவரை தாட்டி விடுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த 6 பேர் கொண்ட டீமும் காந்தியை போட்டு முறைச்சி பார்த்தாங்களே, நீங்கள் 6 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறீங்க, டீ குடிக்கணும்னு சொல்லி அவசரப்படுறீங்க, அப்படியா கட்ட நாங்கள்லாம் வந்து 10 மணி தான் எந்திரிப்போம், அப்போ நீங்கள் வந்து அந்த டீமுக்கெல்லாம் ஆதரவாக செயல்படுறீங்களே அப்படி இப்படி இவங்க 6 பேர் சேர்ந்து அவரை நெருக்க நோவே நான் போகவே மாட்டேன்னு சொல்லி அவர் ஒத்த காலம் நின்றார். ஆனால் இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. Viyana I don't know. First அந்த அவங்க வந்து உள்ளே போகிறாங்க, பிக் பாஸ் டீமு உள்ளே போனோடனே 2 பேர் மட்டும் அப்படியே எஃப்ஜே வந்து அப்படியே புரட்சியாளரில் நான் வந்து சொல்கிறேன் 2 பேர் மட்டும் தாட்டி விடாங்க, ஒன்று பிரவீன் ப்ளஸ் கனியை மட்டும் தாட்டி விடாங்கன்னா சாப்பாட்டுக்கு அவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் வந்து பல பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. அதில் விக்ரம் விகாஸ் வந்து சொல்கிறாரு, நீங்கள் யாராவது உங்களுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குற உடனே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி Viyana கையை தூக்கின உடனே அகோரிட்டு அப்படியே மகிழ்ச்சி ஆகிட்டாப்புல. எங்கே நம்மளை சொல்லி நம்மளை அங்கே வீட்டுக்கு அனுப்பிச்சிட போனாங்களா அப்படின்னு சொல்லி திக்கு திக்குன்னு உட்காந்துருந்தாப்புல போல இருக்குது அகோரி. அதான் Viyana சொல்லிட்டாங்களா, Viyana போட்டு Viyana போட்டு அப்படிங்க. உடனே பார்வதி வந்து இன்னும் ஒருத்தர் யாரோட பிரவீன் தான் வந்து வேறு யாராவது போகணும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னோடனே பார்வதி சொல்லுது, நாங்களே யாரும் போகிறதில்ல, அந்த பொண்ணே போதுங்கிற ஆடே போதுங்குது, போய் தலையை கொடுக்கட்டும் அப்படின்னு மொத்தத்தில் வந்து வந்து அறிவிச்சு விட்டாங்க. இந்த பக்கம் இருந்து Viyana இந்த பக்கம் போகிறாங்க, இந்த பக்கம் இருந்து யார் போகிறா, நம்மளுடைய துஷார் வந்து போகிறாரு. லைவில் வந்து செம்மையாக வந்து போயிட்டுருக்குதுங்க. அதாவது முன்னாடியெல்லாம் வந்து ஒரு 40 நாளைக்கு அப்புறம் தான் ஒரு பிக் பாஸ் ஒரு சூடு பிடிக்கும். ஆனால் இந்த பிக் பாஸில் வந்த கண்டஸ்டன்ட்லாம் முத்து முத்தாக இருக்கானுங்க. இவனை பற்றி அவன் குறை சொல்கிறான், அவனை பற்றி இவன் குறை சொல்கிறான். இந்த எஃப்ஜே மாதிரி ஆள்லாம் உள்ளே விட்டு நம்ம எஃப்ஜேயை போட்டு அடிக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு வேலையும் கொடுத்து விட்டு, அதே மாதிரி பிரவீன்லாம் வந்து இந்த பக்கம் இருக்காது அந்த பக்கம் சொல்லுவார், அந்த பக்கம் இருக்குது இந்த பக்கம் சொல்லுவாப்புல. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த திவாகர் அப்படிங்கிற பையன், அப்போ நம்ம இவர் பார்வதி ஆட்களை வந்து தரமாக வந்து இறக்கியிருக்காங்க. அதனால் சண்டைக்கு வந்து பஞ்சம் இல்லை. பிக் பாஸ் வந்து நல்லா டே 2ல இருந்தே வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.